எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நாம் இந்த கலையை கற்று என்ன செய்ய போகிறோம் என்று எல்லாரும் ரொம்ப யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான ஒரே பதில், இதை கற்காவிட்டால் கேடு உண்டாகும். ஏனால் இது இயற்கை வெளிப்பட்டது, இயற்கையாக இது வழி நடத்துகிறது. இயற்கைக்கு நமக்கு என்ன தொடர்பு? பிறந்தாச்சு, இயற்கையின் முடிவை காண வேண்டும். இடையில் எந்த நோயும் நொடியும் இல்லாமல் இயற்கையின் முடிவை அறிய வேண்டும். பிறக்கிறோம், இயற்கையின் முடிவை அடைகிறோம். ஆனால் இடையில் நடக்கிற பிரச்சனை என்ன? அது இல்லாமல் எப்படி தப்பித்துக் கொள்வது? ஆக ஆதியும் அந்தனம், ஆதியும் அந்தமும் தெரிந்த ஒரு அந்தணன், அந்தணன் என்போன் அறவோன். இப்ப அறச்செயலில் செய்கின்றவன் தான் அந்தணன் என்று பொருள். அந்தம் என்றால் முடிவு என்று பொருள் கொள்ள முடியும். முடிவை தெரிந்தவன் அப்படின்னு சொல்ற முடிவுன்னு இயற்கையின் முடிவு, அவ்வளவுதான். அது ஆகாயத்தின் முடிவு. ஆகாயம்தான், விண்வெளிதான் மனிதனாக மாறி இருக்கிறது. பல கோடி ஆண்டுக்கு முன்பாக விண்வெளியிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சின் மூலமாக விண்வெளியிலிருந்து விண்வெளியிலிருந்து வந்த பனித்துகள், நீர்த்துகள் பூமியில் மோதி இப்படி பலவாறு பரிணாம வளர்ச்சி அடைந்து ஒரு முன்னூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த இயற்கை, அந்த விண்வெளி தன்னுடைய முதல் குழந்தையான ஒரு செல் தாவரத்தை படைத்தது. தன்னுடைய முதல் குழந்தை, விண்வெளியினுடைய முதல் குழந்தை. விண்வெளி தனக்கு ஒரு குழந்தை உண்டாக்குகிறது. மனித வடிவில் ஒரு குழந்தை, உயிர் வடிவில் ஒரு குழந்தை உண்டாக்குகிறது. அதற்கு முன்னூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகள் எடுத்துக்கொள்கிறது. முன்னூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு பிறகு மனிதன் இயற்கையை அந்த நேரடியாக அந்த இயற்கையை போற்றி இயற்கையின்படி வாழ வேண்டும், இயற்கையை போற்ற வேண்டும், இயற்கையின்படி பின்பற்ற வேண்டும், இயற்கையோடு இணைய வேண்டும் என்பதற்காக அது எடுத்துக்கொண்ட காலம் முன்னூற்றி ஐம்பது கோடி ஆண்டு. முன்னூற்றி ஐம்பது கோடி ஆண்டு முன்பாக தோன்றிய நாம் இப்பொழுது முன்னூற்றி ஐம்பது கோடி ஆண்டுக்கு பின்பு நேரடியாக காமா கதிர்களையும் சூரிய கதிர்களையும் ஞாயிறு கதிர்களையும் நிலவின் கதிர்களையும் எரிமலை குழம்பு கதிர்களையும் விண்வெளி கதிர்வீச்சுகளையும் என்றும் அழியாத முக்காலத்திலும் இருக்கிற கருந்துளையிலிருந்து வரக்கூடிய காமா கதிர்கள், மின்காந்த கதிர்களையும் படிப்படியாக உணவு பழக்கத்தை மாற்றி அமைத்து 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 ஒரு ஆறு அல்லது கொஞ்சம் கூடுதல் குறை குறைத்துமாக ஒரு ஆண்டுக்குள் தேர்ச்சி பெற்றவர்களாக மாற்றி என்றும் நோயெல்லாம் வாழுகின்ற இளமையோடு, உள் இளமையோடு, இப்போது கதை சொல்ல முடியும், உள் இமையோ உள் இளமையோடு வாழுகின்ற தகுதி அது கொடுத்து கொடுக்கிறது. இதற்கு எடுத்துக்கொண்ட காலம் முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகள். ஒரு நாளில் இது வரவில்லை. ஆனால் நாம் இதை புரிந்து கொண்டால் பின்னால் இன்னும் ஒரு பத்து கோடி ஆண்டுகள் பின்பா பின்பாக பசி தாகத்தை தானாக அது நிறுத்திவிடும். குறிப்பிட்ட வயதுக்கு மேல் பசியை இல்லாமல் செய்துவிடும். எப்படி வால் தேய்ந்து போனதோ அதே போல ஒட்டுக்குடல் செயலற்று போனதோ அதே போல ஜீரண மண்டலமும் பதினஞ்சு வயசுக்கு மேலே அது வேலை செய்யாது. அந்த பதினஞ்சு வயசுக்குள்ள எல்லாம் பண்ணிக்க வேண்டியதுதான். அதற்கு மேலே ஏதாவது தொந்தரவு கொடுத்தீங்கன்னா அது மரணத்துக்கு கொண்டு விட்டுரும். அந்த மாதிரி வரப்போ இப்போ எல்லாம் இந்த பதினஞ்சு வயசுக்கு மேலே நொறுங்க தின்னு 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 உடம்பை கெடுத்து உணவு பழக்கத்தை விட தெரியாமல் மாட்டி சிக்கு சீரழிஞ்சு உணவு பழக்கத்தை விட தெரியாதவிடம் போய் மருத்துவம் பார்த்து அவனும் உன்னை கொன்று உணவு பழக்கத்தை விட்டவன் உலகத்தில் சில பேர் இருக்கிறார்கள், அவர்கள் நாடி செல்லாமல் உணவு பழக்கத்தை விடாத காட்டு நகர மிராண்டிகள், உணவு பழக்கத்தை பின்பற்றுகின்ற நகர மிராண்டிகளோடு சேர்ந்து ரெண்டு நகர மிராண்டியும் சேர்ந்து கடைசியில் நோய் மிராண்டிகளாக மாறி பிறகு மரண மிராண்டிகளாக மாறி தன்னை மாய்த்து தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இதற்கு அவர்கள் அறுபது ஆண்டு எழுபது ஆண்டு எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த அறுபது ஆண்டில் ஒரு பத்து பதினைஞ்சு ஆண்டுகள் போக மிச்சம் அத்தனை ஆண்டுகளும் நோய் நொடியாக வாழ்ந்து சீரழிந்து சின்னாப்பினப்பட்டு போய் கேவலமாக இயற்கை எழுதி விடுகிறார்கள். நாம் சொல்வது இயற்கையின் கட்டளையின்படி இயற்கையோடு எந்த சட் எந்த நோய் நொடியும் இல்லாமல் ஒரு பாம்பு சட்டையை கழற்றி வைத்து புது உடலை பெறுவது போல நாம் சட்டையை கழற்றி விட்டு இந்த உடலை நீக்க வேண்டும் என்பதுதான் அந்தம் பேர். அந்தம் அந்த நன்னு பேர். ஆக உற்ற நோயை நீங்கி உரா அமைமுன் காக்கும் பெற்றியானை பேரிக்குடல் என்று வள்ளுவர் சொன்னார். ஆக இந்த உற்றநோய் என்றால் பிறவியில் ஏற்பட்ட நோயை குணப்படுத்துதலும் அவர்களோடு சேர்ந்து வாழ்தலும் தான் நம்முடைய கொள்கையாக இருக்க முடியும். ஆகையினால் கொடூர நோய்களிலிருந்து தப்பிக்கிறவ கொடூர நோய்களிலிருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கலையை பின்பற்றலாம். ஆறு மாதம் பயிற்சி எடுத்துக்கொண்ட பிறகு நீங்கள் விட்டுவிடலாம். பிறகு எப்பொழுது நோய் வருகிறதோ அப்பொழுது இந்த பயிற்சி செய்து செலவே இல்லாமல் தப்பித்துக் கொள்ளலாம். நூறு ஆண்டு வாழ்வதற்கான இலவச ஆற்றல் இருக்கிறது. நீங்கள் மன விரும்பினால் சைவ உணவை அனுபவித்து விட்டு உடல் சுத்தம் செய்கின்ற உணவை சாப்பிட்டு நீங்கள் தூய்மை செய்து கொள்ளுங்கள். மனம் விரும்பினால் நீங்கள் விரும்புகின்ற உணவு, ஆரோக்கியம் விரும்பினால் அறிவுக்கான உணவு. ஆக மன உணவையும் அறிவுக்கான உணவையும் தேர்ந்தெடுத்து உலக மக்கள் அனைவரும் உய்ய வேண்டும், உய்ய வேண்டும், உய்ய வேண்டும். விருப்பமுடையோர் தொடர்பு கொள்க.
முறையான மருத்துவ ஆய்வு செய்ய வேண்டும். எப்பொழுது வேண்டாலும் விட்டு விடலாம், எப்பொழுது வேண்டாலும் தொடங்கலாம். ஒரு கோடி முறை விட்டு விட்டு தொடங்கலாம். நன்றி, வணக்கம்.